அனைவருக்கும் இனிய வணக்கம் மாணவர்களே.
வணக்கம் ஆசிரியரே.
ஆஹ் நம்ம சென்ற வகுப்புல என்ன தலைப்பு பார்த்தோம்? நம்ம
தமிழ் மொழி.
தமிழ் மொழி மரபு. கை தட்டலாமே. தமிழ் மொழி மரபுல முக்கியமா நம்ம என்னெல்லாம் பார்த்தோம், என்னென்ன தலைப்புகள் எல்லாம் பார்த்தோம்?
இளமை பெயர்கள்,
இளமை பெயர்கள், ஜெபின் அருமை, ஒளி மரபு சொற்கள்,
ஒளிமரம், இயற்கை பாதிப்பு, இயற்கை பாதிப்புகள்,
இயற்கை மரபுகள், அப்புறம் தொல்காப்பியம், அப்புறம் ஐம்பூதங்கள்.
தொல்காப்பியம், ஐம்பூதங்கள்.
தனியாருக்கு கை தட்டலாமே. ஐம்பூதங்கள், ஐம்பூதங்கள்ல என்னென்ன பார்த்தோம்? ஐம்பூதங்கள்.
தீ, தீ, நிலம், காற்று, பூமி, ஆகாயம்.
நிலம்.
அருமை, கை தட்டலாம் இனியா. இந்த ஐம்பூதங்கள்ல வந்து அமைதியா இருக்கும் போது நம்ம இயற்கைங்கிறோம். இந்த அமைதியானது பெரிய கோபமாக மாறினால் என்ன சொல்லுவோம் நம்ம?
இயற்கை பேரழிவு.
இயற்கை இயற்கை பேரழிவுங்கிறோம்.
பேரழிவு.
லட்சிதா அருமை, கை தட்டலாம். இயற்கை பேரழிவு. இந்த இயற்கை பேரழிவுல வந்து ஐம்பூதங்களில் ஒன்றான ஐம்பூதங்களில் ஒன்றான வளி, இதன் பெயர் என்ன?
ஆகாயம்.
ஆ?
காற்று.
காற்று. இது என்னம்மா?
காற்று.
காற்று. தீ. தீ என்றால் நெருப்பு.
நெருப்பு.
பூமி அப்படின்னா
நிலம்.
நிலம். விசும்பு என்றால்
ஆகாயம்.
விசும்பு என்றால்
ஆகாயம்.
ஆகாயம். என்ன விட்டுட்டு நம்ம?
நீர். நீர்.
ஆ?
நீர்.
நீர். இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்னது? இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். இந்த பாதிப்புகளை அருமையான பேருன்னு சொல்லுவாங்க. இந்த பாதிப்புக்கு இன்னொரு பேருன்னு சொல்லுவாங்க, பேரழிவு.
பேரழிவு.
பே பேரழிவு. இந்த இயற்கை பேரழிவை பத்தி நம்மளுடைய மாணவர்கள் நம்மளுடைய மாணவர்கள் வழக்காய்வுல, இல்லம்மா
வழக்காயம்.
வழக்காய்வுல நம்மளுடைய எட்டாம் வகுப்பு மாணவர்கள் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்க்க போறோம். இதுலமா இயற்கை பேரழிவுல வழக்காய்வு என்ற தலைப்புல நம்மளுடைய எட்டாம் வகுப்பு மாணவர்கள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம்.
பேரழிவு.
இப்பொழுது பேச வர போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா யாஷிகா. இப்போ யாஷிகா என்ன சொல்ல வராங்கன்னு இப்போ பார்க்கலாம்.
வணக்கம். என் பெயர் யாஷிகா. நான் எட்டாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். இன்று நான் இயற்கை அழிவுகளில் ஒன்றான சுனாமியை பற்றி கூறப்போகிறேன். சுனாமி என்பது கடலில் எழும் மிகப்பெரிய அலைகளை குறிக்கிறது. இது நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு மற்றும் கடலுக்கடியில் ஏற்படும் நிலச்சரிவு போன்ற காரணங்களால் ஏற்படுகிறது. சுனாமியின் அலைகள் மிக வேகமாக கடல் நீரில் பயணித்து கரைக்கு அடைந்தவுடன் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. சுனாமியின் விளைவுகள்: கடலோர பகுதியில் வாழும் மக்களின் உயிரிழப்பு, வீடுகள், கட்டிடங்கள் மற்றும் பயிர்கள் சேதமடைதல் மற்றும் அவ்விடத்திற்கு ஏற்படும் பொருளாதார பாதிப்பு. சுனாமியின் சுனாமி வரும்பொழுது நாம் எடுக்கக்கூடிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்னவென்றால், சுனாமியின் எச்சரிக்கைகளை கேட்டு அவ்விடத்தை விட்டு விலக வேண்டும். கடலில் நிலநடுக்கம் ஏற்பட்டால் கடலில் இருந்து தூரமாக செல்ல வேண்டும் மற்றும் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் எச்சரிக்கை வழிகாட்டுதல்களை பின்பற்ற வேண்டும். நன்றி.
ஆஹ் அருமை யாஷிகா, அருமை. யாஷிகாவுக்கு கை தட்டலாமே. அதாவது சுனாமி, சுனாமினால எத்தனை பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு இல்லையா? உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் அப்படி மொத்தமாவே சுனாமி வந்து என்ன ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் ஒரு ஆட்டம் காமிச்சிருச்சு இல்லைங்களா? அப்போ சுனாமி வந்து நீர் அப்படின்னு போது பார்த்தீங்கன்னா, நீர் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை. அந்த நீர் கோபப்படும் பொழுது அந்த உலகமே என்ன ஆயிருது, என்ன ஆயிடுச்சு, பேரழிவாகி எத்தனை உயிர் சேதம் இல்லையா?
பேரழிவு.
எத்தனை குழந்தைகளுக்கு அம்மா அப்பா இல்லாம போய், எத்தனை பெற்றோர்களுக்கு குழந்தைகள் இல்லாம போய், எப்படிப்பட்ட ஒரு இயற்கை அழிவு ஏற்பட்டுச்சு இல்லைங்களா? அப்போ இந்த இயற்கை அழிவுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எட்டாம் வகுப்பு மாணவி யாஷிகா சுனாமியை பத்தி அருமையாக பேசினாங்க. இனி அடுத்த வகுப்புல எட்டாம் வகுப்பு மாணவர்கள் இன்னும் இயற்கை பேரழிவுகள் சுனாமி மட்டும் இல்லை மேம், இன்னும் நிறைய இருக்கு, நாங்க அதை பத்தி பேச போறோம் அப்படின்னு தயாரா இருப்பாங்க. நம்ம அடுத்த வகுப்புல மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.